நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ திருச்செந்தூர்ல இன்று ஞாயிற்றுக்கிழமை 10/8/2025 அன்று எடுக்கப்பட்ட வீடியோ. கேரளாவிலிருந்து நம்ம முருகனை சாமி தரிசனம் பண்ண வந்த ஒரு குடும்பத்துக்கிட்ட தலைக்கு 10,000 வீதம் 40,000 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. காசை கொடுத்தவங்கள ஈஸியா கதவை திறந்து உள்ள அனுப்பிட்டு வெளியூர்ல இருந்து வரான்னு தெரிஞ்சு அவங்க கிட்ட காசை புடுங்கி கல்லா கட்டினாதான் கதவை திறந்து விடுவீங்களாடா நீங்க? ஆ? உள்ள இருக்கிற சூப்பரண்டு, ஜேசி, செக்யூரிட்டி, நீங்க எல்லாம் கொளுத்த காசுல கல்லா கட்டி சும்மா திமிரோட வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல. மக்கள் ஈஸியா கும்பிட்டுட்டு இருந்த சண்முக விலாசம் வாசலை மூடிட்டு உங்க பாக்கெட் நிரப்புறதுக்காக கல்லா கட்டிட்டு இருக்கீங்கல்ல. சீக்கிரமே அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இருக்கிற சண்முக விலாசம் தடுப்பு துறக்கப்படாது, அத்து மீறி உடைக்கப்படும். உடைக்கப்படுறப்போ உடைக்கிறது வெறும் கதவா மட்டும் இருக்காது. கோயிலுக்குள்ள இருக்கீங்க பார், பணம் கொளுத்துட்டு இருக்கீங்க பார், உங்க எல்லாருக்கும் சேர்த்து உடைக்கப்படும். சரியா? அறநிலையத்துறை அமைச்சர் அந்த ஆளுகிட்ட கேட்டா எனக்கு எதுவுமே தெரியாதுன்றாரு. இதுக்கு ஒரு அமைச்சர், அவருக்கு ஒரு பிரஸ் மீட். இருங்க, திருச்செந்தூர்ல எல்லாரும் கேனைய நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நாள் உடைக்கப்படும். அன்னைக்கு உடையிறது எதுங்கிறத மட்டும் பாருங்க.
ஒரு ஆளுக்கு 11,000.
வாங்கின யார் யார் வாங்கினா 11,000 ரூபாய்? 11,000 ரூபாய் கேட்காங்க. ஒரு ஆளுக்கு 11,000 ரூபாய்.
கண்ட கண்டவன்லாம் கோயிலுக்குள்ள, எங்க திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள வந்து எங்க கோயிலுக்குள்ள மக்களை விட மாட்டேன்னு அதிகாரத்திலயும் ஆட்சியிலயும் இருந்துட்டு ஆட்டம் போட்டுட்டாடா இருக்கீங்க. திருச்செந்தூர் மக்கள் கேனைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாள் கதவு உடைக்கப்படும். அந்த நாள் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு உடையிறது கதவா மட்டும் இருக்காது.